அவங்களுக்கு வழி விடுங்க, அவங்க போயிட்டோம். ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா? இந்த நாய்ஸ் வருமேன்னு பார்த்தேன். அவங்க ஒரு 2 மினிட்ஸ் அவங்கெல்லாம் போய் ஸ்டார்ட் பண்ணுமா? சமீப காலமாகவே குழந்தைகளை வந்து வட மாநிலத்தவர் வந்து கடத்துறாங்க அப்படின்னு ஒரு பொய்யான வதந்தி வந்து அங்கங்கே சோசியல் மீடியாவில் வந்து மக்கள் வந்து பீதி அடைகிறாங்க. இதனால் அங்கங்கே வந்து ஒரு சில வழக்குகளும் இது மாதிரி அவங்கள வந்து வட மாநிலத்தவர்களை பார்த்து அவங்கள வந்து அடிக்கிறது, அவங்கள துன்புறுத்துறது, இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து நடந்துகிட்டு இருக்குது. இப்போ குறிப்பாக நம்ம கடந்த வாரம் வந்து வேலூரில் கூட சவுத் போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டில் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்குது. அதில் வந்து அந்த அவரை பார்த்தா அவங்க வந்து இங்கே வெள்ளூருக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்காங்க. மக்கள் இதை வந்து பதட்டம் அடைஞ்சு இந்த மாதிரி வர்ற வட மாநிலத்தவர்கள் யாராவது தனியாக நின்னா இந்த மாதிரி சிறு சிறு நிகழ்வுகள் நடைபெறுகிறது. இது அனைத்தும் வந்து பொய்யான தகவல், வதந்தி. இதை வந்து யாரும் வந்து பரப்பக்கூடாது. இந்த மாதிரி ஏதாவது அவங்களுக்கு அச்சம் இருந்து ஏதாவது ஒரு இதில் வந்து ஐயப்பட கூடிய விஷயம் அப்படின்னு தெரிஞ்சால் அவங்கள வந்து உடனே வந்து வேலூர் மாவட்ட காவல் அலுவலகத்துக்கு வந்து நாங்கள் ஒரு 3 நம்பர் கொடுத்துருக்குறோம். ஒன்று 100லேயும் அவங்க ஃபோன் பண்ணலாம். வாட்ஸ்அப் எண் வந்து 9498181231 அப்படி ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கும் ஃபோன் பண்ணலாம். இன்னும் அது இல்லாமல் 2 லேண்ட்லைன் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கும் அவங்க ஃபோன் பண்ணலாம். வந்தால் உடனே இமீடியட்டாக வந்து காவல்துறையினர் வந்து உங்களுக்கு உதவிக்கு வந்து ரெடியாக இருக்கிறாங்க. அதை விட்டுட்டு பொதுமக்கள் வந்து யாரையும் வந்து அடிக்கிறதோ துன்புறுத்தவோ கூடாது. அப்படி இருந்ததுன்னா வந்து அவங்க மேலே வந்து கடுமையான நடவடிக்கை எடுத்து அவங்க மேலே வந்து தண்டனை அவங்களுக்கு கிடைக்கும்படி ஏற்பாடு செய்வோம். ஸோ அதனால் தயவு செய்து வந்து பொதுமக்கள் யாரும் முதல்ல பீதி அடைய வேண்டாம், அச்சம் கொள்ள வேண்டாம். எதுவாக இருந்தாலும் காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கவும் என்பதை கேட்டுக்கொள்கின்றேன்.
போதைப் பொருட்களை வந்து சார் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடைபெறுது. அப்படி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காட்பாடி ஆந்திரா பார்டர்ல இருந்து போதைப் பொருட்கள் வந்து அடிக்கடி பிடிக்கிறாங்க. அப்படி பிடிச்சாலும் லோக்கல்ல புழங்குற அந்த கஞ்சா விற்பனைகள் எல்லாம் கட்டுப்படுத்தவே முடியலையே சார் இன்னைக்கு வரைக்கும்.
நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கண்டினியூஸாக வந்து கஞ்சா விற்பனை செய்பவர்கள், போதை மருந்து வச்சிருக்கிறவங்களே எல்லாரும் செக் போஸ்ட் எல்லாத்தையும் செக் பண்ணி பிடிச்சிட்டு இருக்கோம். இப்போ வந்து பெருமளவில் வந்து கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஸோ இன்னமும் வந்து இன்டென்சிவாக வந்து டெய்லி வந்து இதை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம்.
2 நாட்களுக்கு முன்பு கூட பார்த்தீங்கன்னா இந்த பள்ளி கல்லூரிகளில் உள்ள கடைகள், அந்த வளாகத்திலையும் ஆப்போசிட்லேயும் பக்கத்துலேயும் உள்ள கடைகள் எல்லாத்தையுமே வந்து ஒரே டைமில் மாவட்டம் முழுவதும் செக் பண்ணோம். அதுலேயும் சில வழக்குகள் போட்டிருக்கோம். இந்த மாதிரி பல நடவடிக்கைகள் வந்து எடுத்துக்கொண்டிருக்கோம். டெஃபினட்டாக வந்து இன்னும் வந்து இப்போ கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்னும் சுத்தமாக இல்லாத நிலையை உருவாக்குவோம்.
சார், இந்த குழந்தை கடத்தல்ன்ற தகவல் வருது இல்லைங்களா சார்? இது வரைக்கும் ஏதாச்சும் புகார் பதிஞ்சிருக்குமா, இல்லை ஏதாச்சும் வார்ன் பண்ணி அனுப்பிச்சிருக்கிறோமா?
இப்போ அதுதான் இப்போ கடந்த வாரம் வந்து சவுத் லிமிட்டில் வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு வட மாநிலத்தவர் அவர் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்காங்க. இங்கே சிஎம்சி ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்காங்க. அவர் வந்து ட்ரீட்மெண்ட் வரும்போது வாக்கிங் வரும்போது ஏதோ இவங்க பொதுமக்கள் அச்சப்பட்டு அவரை வந்து அடித்து கொண்டாந்து ஸ்டேஷனில் வந்து ஒப்படைச்சாங்க. அதுக்கப்புறம் அதில் வழக்கும் ஒன்று பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி வந்து காவல்துறைக்கு தெரிவித்தா நாங்களே அதை பார்த்துக்குவோம். பொதுமக்கள் யாரும் அந்த செயல் செய்ய வேண்டாம். இது அனைத்துமே இது வரைக்கும் என்ன அது மாதிரி குழந்தை கடத்தல் புகாரும் இல்லை, அந்த இது அனைத்தும் வதந்தின்னு சொல்கிறேன் நான்.
சார், இந்த ஃபேக் வீடியோஸ்லாம் வாட்ஸ்அப்பில் சர்க்குலேட் ஆகுது. ஸோ அதுக்கு வந்து நம்ம எதனா ஆக்ஷன்
அதை வந்து டெஃபினட்டாக அவங்க மேலே சைபர் கிரைம் வந்து நடவடிக்கை எடுக்கும், குற்ற நடவடிக்கை டெஃபினட்டாக அந்த இது சம்பந்தமாக வதந்தி இருந்து ஃபேக் வீடியோ இருந்தால் அதை வந்து டெஃபினட்டாக வந்து நடவடிக்கை எடுப்போம்.
சார், பரப்புவர்களுக்கு
நம்ம சர்க்குலேட் பண்ணுறவங்க எடுப்போமா இல்லை அட்மின் மேலே எடுப்போம்?
அது சட்டம் யார் அட்மினாக இருந்தாலும் சரி, சர்க்குலேட் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, அதில் நாங்கள் யாருடைய குற்றம் அதிகமாக இருக்குன்னு பார்த்தா அதுக்கு தகுந்த மாதிரி நடவடிக்கை எடுப்போம்.
சார், ஒரு பக்கம் பத்திரிகை செய்தி கொடுத்துருக்குறாங்க காவல்துறை சார்பில், இன்னொரு பக்கம் காவல் நிலையங்கள் மூலமா உள்ளூர்ல வந்து காவலர்கள் ஏதாச்சும் விழிப்புணர்வோ அங்க இருக்கிற பப்ளிக்.
அதுவுமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு வீக்கில் வந்து நாங்கள் ஏடிஎஸ்பி தலைமையில் நடத்தினோம், டிஎஸ்பி தலைமையில் எல்லா உள்ள கிராமங்கள்லையும் முக்கியமான மக்கள் கூடும் இடங்களிலும் இந்த மாதிரி இதெல்லாம் வதந்தி அப்படின்னு அவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து விழிப்புணர்வுகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறோம்.
Okay
sir, கல்வி மருத்துவம் தொடர்பாக வந்து வருஷம் வருஷம் வடமாநிலத்தவர் வந்து அதிகமாக வந்துருக்காங்க.
okay sir.
அவங்க வருகை கணக்கெடுப்பும் அவங்க மேல அந்த கண்காணிப்புலாம் எந்த வகையில் இருக்கும்?
அது இந்த வடமாநிலத்தவர்கள் யார் யார் வராங்களோ அவங்களுக்குன்னு ஒரு ஒரு ஸ்டேஷன்லேயும் அவ்வப்போது வந்து பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம், பதிவு பண்ண சொல்லியிருக்கோம். அந்த ஏஜென்சி அவங்க கூட்டு வர்றவங்க சிஎம்சி ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி முக்கியமான இடத்துல அவங்களுடைய பதிவுகளை நாங்கள் போட்டு நாங்கள் காவல் நிலையங்களில் எல்லா பதிவுகளும் செய்யப்படுகிறது.
அவங்க மேல இருக்கக்கூடிய குற்றப்பின்னணி ஏதாவது கண்காணிக்கப்படுமா சார்? அந்த மாதிரி வரக்கூடிய நபர்கள் மேல
குற்ற பின்னணி வந்து நம்ம இங்கே கண்டுபிடிக்க முடியாது. பட் நாங்கள் குற்றம் செய்யும் போது பிடிச்சிடுறோம். இப்போ எல்லா இடத்துலையும் சிசிடிவி இருக்குது, அதனால எல்லாமே கண்டுபிடிச்சிடுறோம் நம்ம.
இல்ல, சில ட்ரெயின் மூலமா வந்துடுறாங்க. அவங்களுக்குலாம் வந்து அவங்க எப்படி வராங்க போறாங்கன்னு தெரியாது. இப்போ அவங்களாம் எப்படி கண்காணிப்பு?
அவங்க வேலூர் வந்த பிறகு தான் அவங்க வந்து இங்கே ஸ்டே பண்ணாதான் நம்ம அவங்கள பற்றி கணக்கெடுக்க முடியும். அப்படியே வந்து இறங்கி போகிறவங்கள நம்ம கணக்கெடுக்க முடியாது. ஒரு நாள் வந்துட்டு போகிறவங்கள இங்கே ஸ்டே பண்ணும் போது எல்லா வீடுகள், லாட்ஜஸ் இதெல்லாம் வந்து அவங்க தங்கும் போது அந்த பதிவுகள் வந்து எங்களுக்கு வந்துடும் காவல்துறைக்கு.
Sir, இந்த
Sir, day by day traffic ஜாம்லாம் increase ஆகுது.
ஸ்மார்ட் எதுனா போடுகிறோமா? ஸ்மார்ட்.
நம்ம அதுக்கு தகுந்த இப்போ காவலர்களை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் அதை வந்து பட் முன்னையோட இப்போ வந்து எல்லாமே ஓரளவுக்கு ரெகுலேஷனாக இருக்குதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. இருந்தாலும் நீங்கள் சொல்கிறதுனால அதையும் நம்ம கவனத்தில் கொண்டுவோம், பார்த்து இன்னும் கொஞ்சம் நம்ம நடவடிக்கை எடுக்க ஏற்பாடு செய்வோம்.
சார், இந்த சின்ன சின்ன ஹோட்டலுக்கு வட மாநிலத்தவர் வராங்க, அவங்களெல்லாம் வந்து சரியா அந்த ஓனர்ஸே வந்து பராமரிக்கிறதில்ல.
அவங்க எல்லாருக்கும் சி ஃபார்ம்னு ஒன்று இருக்குது. அவங்க யார் வந்து தங்கினாலும் எல்லாரும் எங்களுக்கு தகவல் வந்துடும். வெளிமாநிலத்தவர் வந்து தங்கும்போது அவங்க வந்து அந்த கன்சர்ன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொடுத்துடணும். வெளிநாட்டவர் தங்கும்போது சி ஃபார்ம் இருக்குது. எல்லா இதுவும் வந்து பதிவு அப்பப்போ செய்யப்பட்டுக்கிட்டு இருக்குது.
ஹோட்டல் உரிமையாளர் கொடுக்க மாட்டிருக்காங்களா அந்த மாதிரி?
இல்லையே, வந்துடுது, எங்களுக்கு வந்துடுது.
டெய்லி டெய்லி ஸ்டேஷனுக்கு கொடுக்குறாங்க.
சார், அதே போல் அந்த குழந்தை கடத்தல் விவகாரத்தில் சைபர் செல்லோ இல்லை சைபர் கிரைம் அவங்களோட ரோல் ஏதாச்சும் நம்ம இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்.
இல்லை, அவங்க ரோல் வந்து இது சம்மந்தமாக வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறாங்க. கம்ப்ளைண்ட் இந்த ஃபேக் வீடியோஸ் வரும்போது அவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கிறாங்க.
எனக்கு இப்போ ப்ரைவேட் ஏஜென்சி கூட ஒரு சிலர் வந்து ஃபேக்ட் செக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களே சார். ஸோ நம்ம போலீஸ் சைடில் இந்த மாதிரியான வீடியோஸ் கிளிக் பண்ணுறப்ப அதை கண்காணிக்கிறதுக்கோ இந்த மாதிரி சீசன் டைம் மாதிரி ஆயிடுச்சு சார். இது குழந்தை கடத்துறதுன்றது வருஷத்துக்கு ஒரு முறை ரொட்டீனாக வந்துட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சமயத்தில் அதை மானிட்டர் பண்ணுறதுக்குன்னு ஏதாவது எஸ்ஐ தலைமையில் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு
இல்லை, சோஷியல் மீடியா எங்கள்கிட்ட ஒரு எஸ்ஐ தலைமையில் சோஷியல் மீடியாவை இந்த மாதிரி ஃபேக் வீடியோஸு ஃபேக் இதை வந்து வாட்ச் பண்ணுறதுக்குன்னே ஒரு சோஷியல் மீடியா டீம் இருக்குது. அவங்க இதை வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க.
சார், நாளைக்கு மயான கொள்ளை திருவிழா நடைபெறுது.
Thank you.
ட்ரோன் மூலியமா எதனா அசம்பாவித சம்பவம் ஏற்படாமல் இருக்க ட்ரோன் மூலியமா எதனா கண்காணிப்பு பணிகள், மொத்தம் எவ்வளவு போலீஸ்?
இதை க்ளோஸ் பண்ணுங்க. அவர் அதுக்கு ஆமாம், மயான கொள்ளை இருக்கு, எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கோம். அதுக்கு தகுந்த காவல் இது பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் நீங்கள் சொல்கிற மாதிரி ட்ரோன், எங்கள்கிட்ட உள்ள ட்ரோன் மூலமாகவும் கண்காணிக்கிறதுக்கு ஏற்பாடு செய்திருக்கோம். எல்லாமே வந்து எவ்ரி திங் வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே இங்கே அங்கங்கே சிசிடிவி வச்சுருக்கிறோம். ஸோ எந்த விதமான தேவையில்லாத நிகழ்வுகளும் இல்லாமல் இருக்கிறதுக்காக கூடுதல் 3 ஏடிஎஸ்பிஸ் பார்க்குறாங்க. இப்போ ஸ்ட்ரென்த்தும் நிறையா கொடுத்துருக்கோம். எதுவும் பிரச்சனை வந்தால் கடுமையான நடவடிக்கை இருக்கும்.
சார், இந்த புகார் நம்பரை மட்டும் ஒரே ஒரு முறை சொல்லிடுங்க சார். குழந்தை கடத்தல்.
100லேயும் நீங்கள் பண்ணலாம் முதல்ல. அடுத்து வந்து செல் நம்பர், 2 செல் நம்பர் கொடுத்துருவோம். ஒரு 9498181231 அப்படி ஒரு செல் நம்பர் இருக்குது. வாட்ஸ்அப்பில் பண்ணால் 8939754100 இதுக்கு பண்ணால் போதும்.
Okay, thank you.
Thank you.
Sir, ஒரே ஒரு நிமிஷம்.
இல்லை, நான் பார்த்துறேன்.
போன வருஷம் கொஞ்சம் லேட் ஆச்சுன்னாங்க, இந்த வருஷம் சீக்கிரம் முடிக்க சொல்லி ஒரு 10 நிமிஷம். சொல்லுங்க, இது என்ன
நம்ம
இப்பதான் எடுத்தீங்கல்ல இந்த புதிய,
4 ஜோன்ல இருந்து ரிப்போர்ட் கொடுக்குறோம் சார். ஒரு நிமிஷம் மட்டும்.
சொல்லுங்க என்ன வேணும் சொல்லுங்க.
அதாவது இந்த குழந்தை கடத்தல் மாதிரியான தகவல் வரும்போது என்ன அறிவுறுத்துறீங்க, என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்படுது?
இந்த குழந்தை கடத்தல் தொடர்பான வதந்தி வந்துச்சுன்னா இதை யாரு வந்து இந்த வதந்தியை பரப்புறாங்களோ அவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், எஃப்ஐஆர் போடப்படும், அவங்க மீது வந்து கைது நடவடிக்கையும் இருக்கும். அதே மாதிரி பொதுமக்கள் யாரும் வந்து இந்த மாதிரி வதந்தியை வந்து நம்ப வேண்டாம். அவங்க ஏதாவது அப்படி இருந்ததுன்னா எங்களை வந்து காவல்துறைக்கு நம்ம கொடுத்துருக்க 2 எண்களில் தொடர்பு கொண்டா போதும், இல்லைன்னா 100 தொடர்பு கொண்டா போதும். மூணு வேலை வச்சிருக்கீங்க. அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா 100 ஒன்று பண்ணலாம். இன்னொரு எண் வந்து 9498181231 அப்படி ஒரு எண். இன்னொரு வாட்ஸ்அப் எண் 893979754100. இந்த நம்பர்ல நீங்க தொடர்பு கொண்டா உங்களுக்கு காவல்துறை உடனே வந்துருவாங்க, நடவடிக்கை எடுத்து வந்துருவாங்க.
வேலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான செய்திகள் ஏதாவது பதிவாயிருக்குதா? மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
வேலூர் மாவட்டத்தில் ஒரு ஒரு வழக்கு மட்டும் தான் பண்ணியிருக்கோம் இது வரைக்கும். பட் இது மாதிரி வதந்திகள் ஒன்றும் இல்லை, இருந்தாலும் நடவடிக்கை வந்து கடுமையாக இருக்கும்.
அதனால வேலூர் மாவட்ட மக்கள் வந்து இந்த மாதிரியான செய்தியை நம்ப வேண்டான்ற மாதிரி இருக்கு.
வேலூர் மாவட்ட மக்கள் வந்து இது அனைத்துமே வதந்தி, இது மாதிரி இது வரைக்கும் உண்மை நிகழ்வுகள் எங்கேயும் இல்லை. இதை நம்பி யாரையும் வந்து துன்புறுத்த வேண்டாம் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
அதே போல் ஒரு சிலர் வந்து அந்த ஃபார்வர்ட் பண்ணிடுறாங்களே சார், அப்படியே பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க சார்?
அதுதான், அதை ஃபார்வேர்டும் பண்ணக்கூடாது. இது வந்து அதனுடைய செய்தி தன்மையோடைய உண்மை தன்மையை தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். அப்படி இருந்தால் இதை வந்து காவல்துறை கொடுத்த நம்பர்ல செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிக்கிட்டு அவங்க நடவடிக்கை அதுக்கப்புறம் வந்து இல்லைன்னா நடவடிக்கை இருக்கும்.
சார், இப்போ நீங்கள் புகார் தரலன்னு ஒரு எண்ணு கொடுத்தீங்களே சார், அது வந்து தாக்குதல் பண்ண பிறகான புகாரா இல்லை இந்த மாதிரி ஒரு தகவல்?
இந்த வதந்தி வந்தாலே நீங்க இந்த மாதிரி ஒரு வதந்தி இருக்குது அப்படின்னு சொல்லலாம் நீங்க.
சரி சரி.
Thank you. வாங்க வாங்க.